பண்ணியிருக்கார். அவர் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறைச்சல் இல்லாமல், கால் நூற்றாண்டு குறைச்சல் இல்லாமல் நிர்வாகம் பண்ணியிருக்கார். அந்த ஆன்மீக தோன்றல் யாருன்னா நம்ம தோன்றல் யாருன்னா நம்ம அம்மா தணிகை செல்வி. கணவர் மனைவி இருவருமே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள். பெரிய பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்க. மகளும் அதே மாதிரி படித்தவர்கள். இந்த இறை ஈடுபாடு வர்றது வந்து சாதா விஷயம் இல்லை, பரம்பரையாக வரணும். அது அந்த அம்மாவுக்கு வந்திருக்கு. அதை உங்களுக்கும் தானம் பண்ணணுங்கிற ஒரு வேட்கையோடு வந்திருக்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்கலாம்.
எல்லோருக்கும் எனது சிரம் தாழ்ந்த மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்னை பற்றி ஐயா அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். திருவொற்றியூரில் ஒரு நல்ல ஆன்மீக குடும்பத்தில் பிறந்து நல்ல கல்வி கற்று தலைமை ஆசிரியை பதவி உயர்வும் முதுகலை ப பட்டதாரி ஆசிரியை பதவியும் பெற்றவள். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளால் திருமணம் செய் செய்து வைக்கப்பட்டவள். எனக்கு நடந்த திருமணம் உண்மையிலேயே அது என் வாழ்நாளில் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். நான் படித்தது வேலூர் காட்பாடியில் உள்ள அக்ஸிலியம் மகளிர் கல்லூரியில். அதன் அருகிலேயே காங்கேயநல்லூர் வாரியார் சுவாமிகள் பிறந்த ஊர் இருக்கிறது. நாங்கள் பிராக்டிக்கல்லாம் முடித்துவிட்டு அந் நடந்தே அங் காங்கேயநல்லூர் சென்று முருகனை தரிசித்துவிட்டு வேலூருக்கு வருவோம். இது இது என்னுடைய கல்வி கல்லூரி க காலகட்டத்தில் என் தோழியருடன் நான் சென்று வரும் ஆலயம். அந்த வாரியார் சுவாமிகளோடு அவர்கள் பேசும்போது முன்னணியில் சிறு பெண்ணாக உட்கார்ந்திருப்பேன். அவர் கேள்விகள் கேட்பார். அந்த கேள்விகளுக்கு எழுந்து எந்த குழந்தை சரியாக பதில் சொல்கிறதோ அதற்கு சிறு சிறு புத்தகங்கள் பரிசாக கொடுத்து வாழ்த்துவார். அதுபோல் நான் நிறைய புத்தகங்களை சேமித்து வைக்கிறேன். அவர் கையால் பெற்ற முதல் புத்தகம் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குமரகுருபரர் சுவாமிகள் எழுதியது. அதுபோல ஒரு நல்ல பாரம்பரியம். எங்கள் அப்பாவை பற்றி ஐயா அவர்கள் சொன்னார்கள். சென்ட்ரல் எக்ஸைஸ் அலுவலகத்தில் மத்திய அரசு பணியில் ஆடிட்டராக இருந்து ஓய்வு பெற்ற பின் இருபத்தைந்து வருடங்கள், சுமார் கால் நூற்றாண்டு வள்ளலார் தங்கிய திருவொற்றியூர் மடத்தை நிர்வகித்து அதை மேலும் மேலும் உயர்த்தி காட்டிய ஒரு த தன்னலமற்ற சேவை செய்தவர். அதே போல் என் மாமனார் நடராஜ முதலியார் ரயில்வேயில் வேலை பார்த்தவர். தனி மனிதராய் சிந்தாதிரிப்பேட்டை ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அது தவிர பதினோரு தொகையடியார்கள். ஒரு மனிதர் ஒரே மனிதராய் தானே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அதோடு ஆலயத்தின் முன்னால் ஒரு முருகர் கோயிலையும் கட்டியுள்ளார். இதுபோல ஒரு என் பாட்டனார் என்னை வளர்த்தவர், ஏழு மொழிகள் தெரிந்தவர். அவர் வேலூரில் நான் பாட்டனார் பாட்டியாரிடம்தான் வளர்ந்தேன். அவரிடமிருந்து தான் நிறைய ஆன்மீக பாடல்களும் தேவார திருவாசகங்களும் சுப்பிரபாதம் ஆகியவை கற்றேன். இதை இதை வந்து நான் ஒரு அறிமுகமாக இப்போது அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் என் மாமனாரால் தமிழின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவர் என் மாமனார். தனித்தமிழ் தந்தை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மறைமலை அடிகள், வேதாச்சலம் என்ற பெயரை மறைமலை அடிகள் என்று தனித்தமிழில் தன் பெயரை மாற்றிக்கொண்டவர். அவர் மேல் அவர் மேலுள்ள ஈடுபாட்டால் தன் வீட்டில் மறைமலை அடிகள் துவக்க பள்ளி ஆரம்பித்து இது தமிழ்நாடு அரசு நிதி உதவும் பள்ளியாக இப்போது செயல்பட்டு வருகிறது. அதை என் கண மாமனார் கணவருக்கு பின் இப்போது நான் அதை நிர் தாளலராக இருந்து நிர்வகித்து வருகிறேன். இப்போது ஆகஸ்ட் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. மகளிரை மகளிரை எல்லா எல்லா அறிஞர்களும் சமூக சீர்திருத்தவாதிகளும் போற்றியுள்ளனர். இந்த கல்வி ரிஃபா எஜுகேஷனல் ரிஃபார்மர்ஸ் என்று சொல்லப்படும் கல்வி மறுமலர்ச்சியாளர்கள் எல்லோருமே பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும். சந் ஹேமா சந்திரசேகர் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், சமுதாயத்தில் பெண்கள் பல நிலைகளில் காலூன்றி தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் அடிப்படையாக பெற்ற நல்ல கல்வியும் ஒழுக்கமும் தான். நமது குடியரசு தலைவர் பதவியில் இருப்பவர், நிதி அமைச்சராக இருப்பவர், நாட்டை ஆள்பவர், பிரதம மந்திரி மற்றும் முதல் அமைச்சராக இருந்தவர்கள், அப்படி அறிவியல் துறையில், ஆன்மீக துறையில், தொழில்நுட்பத்துறையில், மற்ற மருத்துவத்துறையில் எங்கு பார்த்தாலும் பெண்கள் இல்ல பொ இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் இதிலெல்லாம் பெண்கள் கால் பதிக்காத களங்களே இல்லை என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட பெண்கள் தன்னுடைய தன்னுடைய பரிணாம வளர்ச்சி, அதாவது அந்த காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று மறுக்கப்பட்ட காலம். ஒரு பெண் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்துக்கொண்டால், நான் அந்த educational educational historical the Indian education பற்றி படிக்கும்போது பெண்கள் ஆரம்ப கல்விக்கு அப்புறம் அனுப்பப்படுவதே இல்லை வீட்டை விட்டு. அவர்கள் உயர்நிலை கல்வியெல்லாம் அவர்கள் கனவுதான் காண வேண்டும். அந்த போ அதுபோல் இருந்த நேரத்தில் திருமதி திரிபுர சுந்தரி என்று டாக்டர் லக்ஷ்மி முதல் முதலாக வெளியே வந்து மருத்துவ கல்வி பெற்று சிறந்த மருத்துவ மருத்துவராக பணிய பணியாற்றினார்கள். அவர்களுடைய அந்த மகப்பேறு இதில் பார்க்கும்போது கையில் அள்ளிய மலர்கள் என்ற புத்தகம் படித்திருக்கிறேன். அவர்கள் டெலிவரி பிரசவம் பார்த்து குழந்தைகளை கையில் எடுத்த அந்த கதைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அதில் விவரித்திருப்பார்கள். அதுபோல பெண்கள் எழுத்தாளர்களாக பல நாவல்கள் புதினங்களை எழுதியவர்களாக நல்ல நிலையில் இருப்பார்கள். இப்போ எல்லா பெண்களுமே சமூகத்தில் சாதனைகள் செய்த பெண்கள் எல்லாமே குடும்ப நல்ல குடும்ப சூழ்நிலையிலிருந்து வந்தவர்கள் தான். அதாவது குடும்பம் என்பது ஒரு சமூக அமைப்பு. குடும்பமெல்லாம் சேர்ந்துதான் ஒரு சொசைட்டி என்ற சமூகம், சமூகமெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மாநிலம், மாநிலமெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மாவட்டம், மாவட்டமெல்லாம் சேர்ந்து மாநிலமாக நாடாக உயர்கிறது. ஆகவே குடும்பம், அதாவது ஒரு குடும்பத்தின் ஆதாரம் ஆண் என்றால் அதன் ஆணி வேறாக பெண் தான் இருக்கிறாள். அது யாராலும் மறுக்க முடியாது. ஒரு பெண் குடும்பத்தில் அவள் ஆற்றும் பங்கை நாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் அது அளப்பரிய பங்கு. அவளுடைய பங்களிப்பினால்தான், அவளுடைய நிர்வாக திறமையினால்தான் அந்த குடும்பம் உயர்கிறது, வளர்ச்சி காண்கிறது. பொதுவாக திருமணமான பிறகு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு நான் உள்ளே நுழையும் போது மகாலிங்கம் ஐயா அவர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். அது காதில் விழுந்தது. கணவன் கணவன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே தங்கச்சி, புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே, பல புத்திமதிகள் சொல்றேன். புத்திமதிகள் எப்படி வாழ வேண்டும், அவள் பிறந்தகத்திலிருந்தே தன் தாயிடமிருந்து க பாட்டியாரிடமிருந்து பரம்பரையாக கற்றுக்கொண்டு வளர்க்கப்பட்டு வருகிறாள். அங்கு வந்தவுடன் மனைவி, மருமகள், ஓரகத்தி என்ற அந்நியார் என்ற பதவிகள் வகிக்கிறாள். கணவனுக்கு மனைவியாக, மாமனார் மாமியாருக்கு சிறந்த மருமகளாக, எல்லோருக்கும் ஒரு ஆதாரமாக அந்த வீட்டு எப்படி நிர்வகிக்கிறாள் என்று பார்க்க போனால், கல்வி, பெண் கல்வி நிச்சயம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு ஆணுக்கு கல்வி கொடுத்தால் அவன் வர வரையில் அவன் தன்னை உயர்த்து கொண்டு நல்ல பணியில் சேர்ந்து த சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெற்றுக்கொள்வான். ஆனால் அதே கல்வி ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த குடும்பமே ஒரு பல்கலைக்கழகமாக மாறும். தன் குழந்தைகளுக்கு தன்னால் முடிந்த அளவு தான் கற்ற கல்வியை தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அவள் பயன்படுத்துவாள். நல்ல நிர்வாக திறமையை காட்டுகிறாள். அவள்தான் உணவு துறை மந்திரியாகிறாள். அந்த பாரதி பாரதிதாசன் ஒரு பாடல், குடும்ப விளக்கு என்ற நூல் நினைக்கிறேன். அதில் ஒரு பெண் தன் மாமனார் மாமியாருக்கு என்ன உணவு, அவர்கள் அவர்களுடைய நோய்களை குறித்து அது அதற்கேற்ற உணவுகள், கணவனுக்கு பிடித்த உணவு, குழந்தைகளுக்கு இப்படி சமைக்கிறாள். குடும்ப ஆரோக்கியத்தை அவள்தான் கட்டி காக்கிறாள். பிறகு அவள் பொருளாதார ரீதியாக இப்போ அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு நாங்கள் அதே குடும்ப பெண் அந்த காலமெல்லாம் மண்மூடி போயிடுச்சு. இப்போ பெண் எல்லாருக்குமே உரிமை, பெண் கல்வி பெற்றே ஆக வேண்டும். அந்த பெண் கல்வி கற்ற அந்த பெண் என்ன செய்கிறாள்? குடும்ப அவள் வேலைக்கு செய்ய செல்லும்போது வீட்டிலேயே இருக்கும் பெண் பொருளாதார நெருக்கடி குடும்பத்தில் ஏற்படும் போது அவள் தன்னுடைய சேமிப்பை அளித்து கணவனுடைய பாரத்தை குறைக்கிறாள். அதே பெண் வேலைக்கும் செய்பவளாக இருந்தால் அவளுக்கு இரட்டை பாரம்தான், வீட்டிலும் குடும்ப பொறுப்புகள், அலுவலகத்திலும் குடும்ப பொறுப்புகள். அந்த பெண் எதற்காக பணம் சம்பாதிக்க செல்கிறாள்? தன் க தன் குடும்பத்தில் ஏற்படும் நிதி நெருக்கடிகள், திருமணம், விழாக்கள், சில சுப நிகழ்ச்சிகள், கணவனுக்கு வரும் பொருளாதார நெருக்கடி, ஏதேனும் உடல் நலிவுற்றால் முதியவர்களுக்கு மருத்துவமனை செலவுகள், இதையெல்லாம் ஒரே ஒருத்தரே அந்த பாரத்தை சுமக்காமல் தன்னுடைய பங்களிப்பையும் தருகிறார். அப்போது அந்த குடும்பம் ஒரு நிம்மதியான சூழல் அடைகிறது. அதே மாதிரி வீட்டுக்கு வீடு வாசப்படின்றோம், பிரச்சனை இல்லாத வீடே இல்லை. சில சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நேரத்தில் அந்த பெண்ணானவள் அதற்கு சரியான தீர்வு சொல்லும் மதியுக மந்திரியாகவும் விளங்குகிறார். சமயோசித புத்தி அவளுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் நல்ல தீர்வுகளை கொண்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். குழந்தைகளின் ஆரோக்கியம், அவர்களுடைய உணவு முறை, அவர்களுடைய கல்வி அனைத்தையும் நிர்வகிக்கும் அந்த பெண் குடும்பத்தில் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு ஒரு ஆணி வேராக இருந்து எல்லா தன்னுடைய பங்களிப்பை பல பல நிலைகளில் வெளிப்படுத்துகிறார். இதுதான் குடும்பத்தில் மகளிரின் பங்கு எடுத்தால் அவள் பங்கு அளப்பரியது, சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனை இப்போ பெண்கள் வீட்டின் கண்கள், குடும்பம் ஒரு கதம்பம், இதெல்லாம் விசு ஐயானுடைய திரைப்படங்கள் பார்த்திருப்பீங்க. பெண்கள் எப்படியெல்லாம் நல்ல பாடங்கள் கொடுக்கும் திரைப்படங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. புதுமை பா பாரதி கண்ட புதுமை பெண்ணை பாரதி ராஜா படைத்திருக்கிறார். தைரியமும் வீரமும் நிறைந்த ஒரு பெண்மணி. பெண்ணுக்கு வந்து குடும்ப நிர்வாகம் மட்டுமில்லை, அவளுக்கு மன தைரியம், நல்ல துணிச்சல் எல்லாமே தேவை. ஒரு தன்னுடைய குழந்தைகள் எல்லா வயதிலும் அவள் தன்னுடைய பங்களிப்பை தருகிறாள். தன்னுடைய குழந்தைகள் கல்லூரி பருவம், ஹையர் செகண்டரி, அதாவது மேல்நிலை கல்வி முடிக்கிற நேரமோ கல்லூரி செல்லும் அந்த பதின் பருவம், டீனேஜ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ உடல் ரீதியாக மன ரீதியாக பல மாற்றங்கள், அவர்களுடைய நட நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள். இப்போ ஹைடெக்காக நம்மளுடைய டெக்னாலஜி வளர்ந்த பிறகு நம்ம காலத்தில் இல்லாத அளவுக்கு எல்லா வ எல்லா கூகுள், ஐஃபோன், ஆண்ட்ராய்ட் ஃபோன் எல்லாமே கிடைக்குது அவங்களுக்கு. அவங்க லேப்டாப் வைத்து விட்டு படிக்கவும் செய்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த உடல் ரீதியான பல மாற்றங்கள் அவருக்குள், அவர்கள் தவறான பாதைகளுக்கு சென்றுவிடக்கூடாது என்று கவலைப்பட்டு அவர்களை மனோதத்துவ மனோதத்துவ ரீதியாக அணுகி ஒரு குடும்ப பெண்ணானவள் பல பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுபடுத்துகிறார். இது நம்ம பல குடும்பங்களில் நம்ம கண்கூடாக கண்டிருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சரி செய்வதில் அந்த குடும்ப பெண் அந்த குடும்ப வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறார். ஏனென்றால் அந்த பிரச்சனை சிறிய அளவிலிருந்து பெரிதாக வளர்ந்தப்பட்ட பிறகு அதை தீர்ப்பது மிக மிக கடினம் என்று தெரியும். ஆக எல்லா நிலைகளிலும் ஒரு குடும்ப பெண், அவளுக்கு காதல் உண்டு, பாசம் உண்டு, வீரம் உண்டு, துணிவு உண்டு, மற்றபடி சமயோசித புத்தி உண்டு, நல்ல கல்வி உண்டு. தன்னை சில பேர், அதாவது உயர்நிலை பள்ளியோடு படிப்பை நிறுத்திவிட்ட பெண்கள் கூட கணவர் வீட்டுக்கு சென்ற பின் ஓய்வு நேரத்தில் இப்போதான் தொலை கரஸ்பாண்டன்ஸ் கோர்சஸ், தொலைதூர கல்விகள், ஆன்லைன் கோர்சஸ் எவ்வளோ வந்து விட்டது. அதில் தன்னை உயர்த்தி கொள்கிறாள். தன் பிள்ளைகளோடு சேர்ந்து தன்னையும் அப்கிரேட் பண்ணிக்கொண்டே செய்கிற செல்கிறாள். இது அவள் அவளுடைய குடும்பம் நல்ல நிலையில் முன்னேற மிகவும் உதவுகிறது. ஒரு பெண்ணானவள் என்ன சொல்ற, அந்த காலத்தில் பெண் புலவர்களை பார்த்திருக்கிறோம். சங்க இலக்கியங்களில் நிறைய ஔவையார், காரைக்கால் அம்மையார், கா காக்கை பாடினியார், இப்படி எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். நிறைய பெண்பால் புலவர்கள் இருந்து பல சங்க இலக்கியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல அந்த காலத்தில் இருந்தே பெண் வீரத்தை காட்டியிருக்கிறாள். ஜான்சி ராணி, தில்லையாடி வள்ளியம்மை, சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்கள். இந்த பெண்கள் எல்லாமே தங்கள் குடும்பத்தினருடைய ஒரு ஆதரவினால், குடும்பத்திலிருந்து வந்தவர்களால், நல்ல வளர்ப்பினால் அதில் தன்னுடைய சமுதாயத்தில் அவர்கள் பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெண் என்பவள் ஒரு, அதாவது நமக்கு சம உரிமை, நம்ம இடஒதுக்கீடு எல்லாம் கேட்டிருக்கோம். பெண் வந்து சம் நாட்டிற்கு, சமுதாயத்துக்கு மட்டுமில்லை, குடும்ப வளர்ச்சியில் ஆரம்பமே அதுதான். குடும்ப வளர்ச்சியில் அவளுடைய பங்களிப்பு மிக மிக அதிகம் என்று கூறி, பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக, பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்கிறார். மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது எவ்வளவு பெரிய ஒரு கிடைத்தற்கரிய ஒரு மனித பிறவி பெண்ணாய் நாம் பிறந்திருக்கோம் என்பதில் ஒரு பெண்ணாக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த நிலையில் அனைவரும் சமுதாயத்தில் மகளிரின் பங்கு என்ன என்பதை பற்றி ஓரளவு என்னுடைய உரையிலிருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நமது பங்கை குடும்பத்திலும் கொடுக்க வேண்டும், சமூகத்திலும் கொடுக்க வேண்டும். அறிவியல், ஆன்மீகம் எல்லா களங்களிலும் நம்முடைய பங்கை கொடுத்தால், காலம் சென்ற ஏவுகணை விஞ்ஞானி ஏபிஜே அப்துல் அப்துல் கலாம் கனவு கண்டது போல, கனவு கனவாகவே இருக்கக்கூடாது, அது தின நில ஆகணும். கனவு காணுங்கள். கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கூறினார். அவரை போல ஒரு மாமனிதர் உண்மையிலேயே இனி பிறப்பது மிகவும் அரிது. அவர் சொல்லியது போல நம் நாட்டை வல்லரசாக ஆக்கவும் முயற்சியில் நம்முடைய பங்களிப்பு இதில் பெரும் அளவு இருக்கிறது. விஞ்ஞானிகளாய் எத்தனை விமான ஓட்டிகளாய் எத்தனையோ நம்மால கற்பனையே செய்ய முடியாத அளவிற்கு பெண்கள் சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள் இந்த சமூகத்தில். ஆகவே பெண்களை போற்றுவோம், பெண் மடமையை கொளுத்துவோம், பெண்கள் உயர்வுக்கு போராடுவோம், பெண்களை இன்னும் நாட்டில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர அரசியல் அமைப்பில் வழி செய்வோம் என்று கூறி பெண்கள் வாழ்க என இந்த மகளிர் மகளிர் உலக மகளிர் தினம் கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் நான் பெண்களை போற்றி ஒரு பெண்ணாக என் பங்களிப்பை என்னுடைய உரையில் கூறியுள்ளேன். ஆகவே இந்த வாய்ப்புக்கு, நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயை யாராவது மறப்பாங்களா ஐயா? கெட்டின தாரத்தை யாராவது மறப்பாங்களா ஐயா? அலைமகள், மலைமகள், கலைமகள், மூன்று மகள்கள் உட்கார்ந்துட்டு இருக்கு. நமக்கு இப்போ போதகம் பண்ணுறாங்க. பெண்களை நாங்கள் மதிக்கிறோம், யாரோ ஒருத்தர் மதிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இந்த நாட்டுக்கு பெண்கள் தான். என் பெண்ணையை என் பெண்ணை எனக்கு ஒரு பொண்ணு, என் பெண்ணை இங்கே படிக்க வைத்து விட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகலாம், வேறு ஏதாவது நல்ல யூனிவர்சிட்டிக்கு போகலான்னு சொன்னால், வேண்டாப்பா, நான் லண்டன், அமெரிக்கா, ஜெர்மனி ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் நான் எம்எஸ் பண்ணுறப்பான்னு சொல்லி எனக்கு ஒன்றரை வருஷம் டைம் கொடுப்பான்னா என் பெண்ணு ஆசையாக கேட்டான். சரிம்மான்னு. இன்னைக்கு ஜெர்மன் கவர்மெண்ட்லே ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கிறா. அது எனக்கு பெருமை. அந்த மகளிருக்கு பெருமை இல்லையா? அந்த அம்மாவுக்கு உங்களுக்கு பெருமை இல்லையா? ஒரு இந்திய நாட்டு பெண், அதுவும் தமிழ்நாட்டு பெண், ஜெர்மனியிலே ஒரு ஆராய்ச்சியாளர், கம்யூனிகேஷன், எந்த மலை உச்சியில் இருந்தாலும் சரி, கடலுக்குள்ள இருந்தாலும் சரி, டவர் கேட்கணும், நமக்கு கேட்கணும். அந்த அளவில் அவன் இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். அவன் மாமனார் சொல்றாரு, லக்ஷ்மி நீ வந்துருமா, வீட்டை நிர்வாகம் பண்ணுமா, என் வீட்டுக்காரி இல்லை, எனக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு, நீ வந்துருமா, அஞ்சு லட்சம் வேண்டாம், ஆறு லட்சம் சம்பளம் வேண்டாமா, நீ வந்துருமான்னா. மாமா நான் வருவதை பற்றி எனக்கு இல்லை, உங்கள் அப் உங்கள் பையன்கிட்ட சொல்லுங்க. ஒரு ஜெர்மன் வெளிநாட்டுக்காரன் ஒரு இந்திய பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கானா, பெருமை இல்லையா நமக்கு? ஆகையால உங்களை நாங்கள் மதிக்கிறோம். நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாமே நான் உங்களை மதிச்சுக்கிட்டு தான் நாங்கள் இருக்கோம். தெய்வத்தை முதலில் பெண் தான் தெய்வம், அதுக்கப்புறம் தான் ஆண்தான். சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சக்தி தான் பெரிது. ருத்ரதாண்டம் ஆடும்போது யாருக்கு இணையாக ஆடுறது யாரு? பித்தன். அந்த அம்மா ஆட ஆரம்பிச்சிட்டான்னா இவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த உலகமே கலங்கி போயிடும். ஆகையால இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் உங்களை மதிக்கிறோம், நாங்கள் ஆண்கள் எல்லோரும் மதிக்கிறோம். தாய்மார்களை நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகளுக்கு செல்போன் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்காதீர்கள்.
சிறு குழந்தைகளுக்கு, இரண்டு வயசு பாலகர்களுக்கும் குழந்தைகளுக்கும் செல்போன் கொடுத்து அவங்களுடைய மென்டாலிட்டியை மாத்தாதீங்க. அவங்க நாளைக்கு எந்த ட்ராக்கில் போறான்னு தெரியாது. அவங்களுக்கு சொத்து சேர்ப்பீங்க, நகை சேர்ப்பீங்க, எல்லாம் சேர்ப்பீங்க, நல்லா படிப்பீங்க. நம்ம நினைக்கிறது நடக்காது. காலம் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் உங்கள் கண்ட்ரோலை நீங்கள் வச்சுக்கணும். ஒரு ஆட்டோக்காரனை பிடிச்சி ஆட்டோவில் ஏற்றி காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ வேலைக்கோ விடுறீங்க, விடாதீங்க. நடந்தே போட்டோம், பஸ்ஸில் போட்டோம், ட்ரெயினில் போட்டோம். ஆட்டோக்காரனை எல்லாம் நம்பாதீங்க. எத்தனையோ ஆட்டோக்காரர்கள் அந்த பெண்ணை திருமணம் செய்து விட்டு விட்டு குடிகாரனாக்கி நாசமாக போயிருக்கிறான். அதனால் பெண்களின் நான் ஒரு பத்திரம் எழுத்துறமா, நாற்பது வருஷமாக பத்திரம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். நான் பார்க்காத அனுபவம் கிடையாது. எல்லோருடைய வருத்தத்தையும் எல்லோருடைய பேச்சையும் நான் கேட்டிருக்கிறேன். நான் பல விஷயங்களில் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். சில சமயத்தில் கண்ணீர் கூட நான் வடிச்சிருக்கிறேன். என் மனைவி செக்ரட்டேரியட்டில் ஒரு அசிஸ் ஒரு கெசட் ஆஃபீஸராக இருந்தவ, புள்ளியியல் துறை, அந்த துறையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க. அவ என்ன சொன்னாலும் நான் கோபிக்க மாட்டேன், பேச மாட்டேன். பேசுனா சண்டை வந்துடும். சண்டை வந்தால் அவள் பேசுவா, நான் பேசுவா, பெரிய விஷயமாயிடும். பேசாதீங்க. ஆண்களை சொல்கிறேங்க, பெண்கள் சொன்னால் எல்லாமே நல்லா தான் நடக்கும். அவங்க சொன்னது மாதிரி நூறுரூபாயை கொடுத்தாங்கன்னா அந்த நூறுரூவாயில எழுபது ரூபாய் செலவு பண்ணிட்டு முப்பது ரூபாய் மிச்சம் முடிப்பாங்க. அந்த மிச்சம் வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு தானே தவிர அவங்க அப்பா அம்மா மட்டும் கொண்டு கொடுக்கல. நம்ம குடும்பத்துக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு நான் கொடுக்குறாங்க. நாளைக்கு என்னுடைய கணவருக்கு உடம்பு சரியில்லைன்னா செலவுக்கு பணம் கொடுக்கறது அவங்க தான். இந்த மகளிர் தினம் வாழ்க. மகளிர் எல்லோரும் சந்தோஷ சந்தோஷமாக இருங்க. அதுக்காக கணவனை போய் வீட்டில் போய் திட்டாதீங்க. ஏன்னா அவருக்கு நல்ல நல்ல மனசு, நல்ல சொல்லி கொடுங்க, நல்லதே செய்வார். அன்பா நடங்க, அவ்வளோதான் சொல்றேன். நீங்கள் அன்பா இருந்தாலே போதும். அவர் ஏதாவது கோபத்தில் ஏதாவது வந்தால் கூட சரிங்க நீங்கள் சொல்றதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அதை பெருசுப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த வாய்ப்புக்கு எனக்கு வாழ்த்தேன். இங்க ஐயா ஐயா இருக்கிற பிறருடைய எந்த எதிர்பார்ப்பும் செய்யாமல் தன் உழைப்பாலே எல்லாமே இந்த வேலையை செய்கிறார். நான் வருவேன். போன மாதம் என்னுடைய பெண்ணுக்கு பரதநாட்டியம் இங்கே, என்னுடைய பேத்தி ஒன்பது வயசு பேத்தி, அவன் ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கிறான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். இங்கே அவரை சொன்ன ஒரு வார்த்தை சொன்னேன், என் பேத்தி உங்களை ஆட வைங்கன்னு. போன மாதம் என் பேத்தி இங்கே பரதநாட்டியம் ஆடினான். இன்னைக்கு அவளை உலக நாட்டுக்கு அனுப்பணும்னு அவள் அம்மா நினைக்கிறா.
மலேசியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு. நான் ரெடியாக தான் இருக்கேன், அவன் அப்பாவும் ரெடியாக தான் இருக்கேன், என் பையன் அட்வொகேட்டு தான், அவனும் ரெடியாக தான் இருக்கான். அதனால பெண்கள் வந்து மனமும் ரொம்ப சாந்தமாக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கோபம் அடிக்கடி வரும், அதனால தான் உங்களை எல்லாரும் வெறுக்கிறாங்க. கோபம் வரக்கூடாது. கோபம் வராமல் நிதானமாக கணவனிடமும் பிள்ளைகளிடமும் குழந்தைகளிடமும் அன்பாக பேசி அரவணைத்து செல்லுமாறு இந்த நல்ல நாளில் உங்களை வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவான். பராசக்தி தானேமாங்க இவங்கெல்லாம், இவங்கெல்லாம் பராசக்தி தானே. இவங்களை மீறி நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? வணக்கம், நன்றி.
என்னுடைய கிராண்ட் மதர் அவங்க வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு. கிருபானந்த வாரியார் சொன்னாங்க. கிருபானந்த வாரியார் பாம்பேலேருந்து எனக்கு கல்யாண வாழ்த்து அனுப்பியிருந்தார். என் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு அவர் தான் வந்தார். கிருபானந்த வாரியார் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர். விருதுநகருக்கு வந்து உபன்யாசமெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர் ஆன்மீகவாதி. எங்கள் ஐயா அம்மா ஆன்மீகவாதி. எங்கள் ஃபாதர் வந்து ஒரு ஜோதிடர். வாராயன் செல்லமே ஜோதிடம், ஆன்மீகத்தையும் ஜோதிடம் கலக்கிற போது வேற ஒரு தெளிவு ஏற்படுது. இவர் என்னுடைய அடாடா என்னுடைய நண்பர். அவர் யாருன்னா ஒரு மருந்து தயாரிக்கும் படிப்பு படித்தவர். பிஃபார்ம்னு சொல்கிறது கஷ்டமான படிப்பு. அவ்வளவும் கெமிஸ்ட்ரி சாதாரண விளங்காது. அதுதான் கஷ்டமான படிப்பு. கடைசி வரைக்கும் ஃபெயில் ஆகாமல் பாஸ் பண்ணுறது கஷ்டம். அப்படி மருந்து கம்பெனிலாம் வேலை பார்த்தார், மருந்து கம்பெனி நடத்தினார், எல்லாம் பண்ணார். ஆனால் அவர் யார் அப்படின்னா ஒரு எம்பி ராதிகா செல்வியோட அப்பான்னு சொன்னால் தான் ரொம்ப வேகமாக தெரியும் எல்லாருக்கும். திருச்செந்தூர் பூராமே ராதிகா செல்வின்னு சொன்னால் தெரியாதவங்க இருக்க முடியாது. வெங்கடேச மணியார் சம்சாரம் அப்படின்னு அப்படி ஒரு புகழ், ஒரு பெண். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆன்மீகம், ஜோதிடம் இந்தியாவை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறது. அகில இந்திய அளவிலிருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் நாலு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பன்னிரெண்டு இதிகா ரெண்டு இதிகாசங்கள், பதினெட்டு புராணங்கள், இதெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு திருமுறைகள், இன்றைய வ அருளாளர்களை சேர்ந்து தான் ஆன்மீகம். தமிழ்நாட்டில் இருக்க திருமுறைகள் மட்டும் ஆன்மீகம் ஆகாது. அது மாதிரி ஜோதிடம் படித்தா தான் தெரியும். ஒருத்தர் சொன்னார், இது கடினமானதுன்னா கடினமானது இல்லை. ஏன்னா நடுவில் புரோட்டான் சொல்லப்பட்ட ஒரு நியூக்ளியஸ், எலக்ட்ரானுங்கிறது ஒரு நூறு லட்சம் டிஸ்டன்ஸில் இருந்து சுற்றுது. இதை அவ்வளோ கூட இடைவெளி இருக்குது.
மெதுவா போ.
இது பெண்ணுன்னா அது ஆணு, நியூட்ரான் அப்படி ஒரு இது ஒரே செல்லில் இத்தனை ஐட்டம் இருக்குது. மூணு ஐட்டம், ஆண் பெண் இரு இருபாலரும் அல்லாத ஒரு இனம். இது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லையும் ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம், மகாபுருஷ நட்சத்திரம். இந்த மகாபுருஷ நட்சத்திரங்கிறது மகம், மிருகசீரிடம், சுவாதி, அனுஷம், இதுபோல் நாலு மகாபுருஷ நட்சத்திரம். ஜெயலலிதா பிறந்தது மக நட்சத்திரம், ஸ்டாலின் பிறந்தது மக நட்சத்திரம். ஆக இதெல்லாம் மகாபுருஷ நட்சத்திரம்.
கரண்ட்டு.
மகாபுருஷன் சொன்னால் அதை பொம்பளைன்னு சொல்லி நான் வாதாடிட்டு இருந்தா அர்த்தம் என்ன இருக்குது? அப்போ பெண் ஆண் அழிங்கிற விஷயமே ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா உடல், உயிர், ஆன்மான்னு மூணு நிலை இருக்குது. உடல் ராசியை வச்சு சொல்லணும், உடல் சூரியன் ட்ராவல் பண்ண லக்னத்தை வச்சு சொல்லணும், ஆன்மா ரெண்டுக்கும் அடுத்த நிலை, இந்த ரெண்டையும் மேய்க்கிற நிலை. அப்போ யார் உண்மையான பெண், யார் உண்மையான ஆண்?
பை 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 பை.
உடலால் பெண்ணானா, உயிரால் ஆனா, ஆன்மாவால் ஆனான்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மூணும் கலந்தது தான். உடல், உயிர், ஆன்மா மூணும் கலந்தது. இதில் மூணும் ஆண் கலப்பு பெண் கலப்பு எல்லாம் கலந்து தான் ஒரு உருவம் உண்டாகுது. ஆக இதில் போய் நான் பொம்பளை பிள்ளை வசதி ஆம்பளை பிள்ளை வசத்தின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை.
நான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு தரேன்.
ஆனால் அப்படி ஒரு மகளிர் தினம்னு உண்டாக்கிட்டாங்க. ஆக ராசிப்படி பார்த்தா அது மேச ராசி, ஆள பிறந்த ராசியாக இருக்குது. அதில் பெண் பிறக்குது, அது ஆளத்தான் செய்யும். அதை போய் வீட்டில் உட்காந்து கேட்குமா? கேட்காது. ஆம்பளை பிள்ளை துலா லக்னத்தில் பிறக்கும், துலா ராசியில் பிறக்கும், அது பொம்பளை மாதிரி தான் இருக்கும்.
கீழே கொட்டிரும்.
அது ஆண் ரூபத்தில் இருக்கக்கூடிய பெண் ரூபம். அது ஆண் பெண்கிற இதெல்லாமே நம்மளால் ஏற்படுத்தக்கூடிய மாயை. அதனால் நான் பெருசாக நீ அம்மா தான் பிள்ளைய போடுறாங்க, அப்பா தான் பிள்ளை உண்டாகிற காரணம். இதில் யார் பெருசு யார் பெருசு? ஆனால் இந்த அணிக்கு உங்களுக்கு இந்த ஜோதிட இருந்தால் இது வித்தியாசம் தெரியும், இல்லைன்னா என்ன தெரியும்? நம்ம பொம்பளை நம்ம ஆம்பளை இப்படி தான். ஆக பெண் தான் பெருசுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெண்மணி அம்மா அடுத்து பேச வர்றாங்க.
திருடிடுவாங்க.
கல்குலோட டாக் வந்து அஞ்சு நிமிஷம் நம்ம தலைமை டாக்டர் அம்மா பேசுவாங்க. இப்பொழுது டாக்டர் மீனா.